ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதை ஒருநிலைப்படுத்தினால் மட்டுமே மிகப்பெரிய வெற்றி, இல்லையெனில் அது மிகப்பெரிய ஆபத்து. அதுதான் உண்மையும் கூட. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, விருச்சக ராசி சிலர் கமெண்ட் பண்ணியிருந்த விதத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இப்போ வந்து நேரங்கள் அவங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருக்குது. அதாவது அவங்களுடைய செயல்பாட்டில் அவங்க அதை உணரலாம். அவங்களுடைய முயற்சியும் அவர்களுடைய அணுகுமுறை தொடர்புகள் மூலமாக அவங்க வந்து அதை உணர முடியும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இருந்ததை விட அவங்களுடைய முயற்சிகளிலும் சரி, அவர்களுடைய தொடர்பு பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய குடுக்கல் வாங்கல், பொருளாதார ரீதியாக வந்து அவங்க உணர முடியும். இதில் எந்த விதமான முயற்சியுமே இல்லைன்ற பட்சத்தில் அவங்களுக்கு அதில் அந்த மாற்றம் என்பது நிச்சயமாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போது அந்த இடத்துல அந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான அந்த முயற்சி அவங்க மேற்கொள்ளாததுக்கு காரணம் மனசை ஒருநிலைப்படுத்தலை. அதாவது கடந்த கால நிகழ்வின் பாதிப்பு, அந்த தாக்கம் அவர்களை மீண்டு வரவிடலை அப்படின்றது தான் அதுக்கு உண்மை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய ஃபோக்கஸ்ட் முழுமையாக அவங்களுடைய க்ரோத்தில் இருக்கணும், வளர்ச்சியில் இருக்கணும், அவங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒருத்தவங்க இவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்றத நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல தான் அவங்க வருத்தப்படணும். ஆனால் அவங்க அவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த குறையை திருத்திக்கிறதோ இல்லை அந்த குறை சொல்கிறத இல்லை நான் அப்படி கிடையாது, என்னால் அது முடியும், இப்போ உன்னால் முடியாதுன்னு ஒருத்தவங்க உங்களை குறை சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த குறையை நீங்கள் வந்து என்னால் என்னால் முடியும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாக்குவாதம் செய்கிறது ஒரு விதம். அது வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பேசலாம், சொல்லலாம். அவங்கக்கிட்ட சொல்கிறதுனால பெரிய பயன் கிடையாது. அவங்க வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாலும் கூட அவங்க மனதளவில் வந்து அவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க பேச்சில் தான் ஜாலம், பேசுகிறதுல தான் இவங்க வந்து திறமை அப்படின்றது அவங்க அவங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறது வேஸ்ட். அவங்கக்கிட்ட வந்து செயலால் நிரூபிப்பது. உங்களால் எதை முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை முடிச்சு காட்டுங்க. அதை முடிச்சு காட்டும்போது அவங்களுடைய அந்த செயல்பாடு அவங்க மனதளவில் உணருவாங்க. அப்போ வந்து அடுத்த ஒருவரிடம் அந்த மாதிரி அவங்க சொல்ல மாட்டாங்க. உங்ககிட்ட இல்லை, அடுத்து வேறு யாரையும் வந்து அந்த மாதிரி அவங்க குறை சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து ஒரு விதத்தில் அது வந்து உங்களுடைய பலத்தை நீங்கள் நிரூபித்து காட்டுறதன் மூலமாக வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்றது தான் உண்மை. சரி, இப்போ என்ன பண்ணால் உங்களுடைய அந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஆபத்து அப்படின்னா உங்களுடைய கடந்த காலம் போலவே இப்பவும் போயிட்டுருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தணும். கண்ட விஷயங்களில் மனசை போட்டு குழப்பாமல், கண்ட விஷயங்களை யோசிக்காமல், அதாவது உங்களுடைய எண்ணம் முழுவதும் உங்களுடைய செயல், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். பட் செய்ய வேண்டிய வேலையில் மட்டும் உங்களுடைய கவனம் முழுமையாக இருக்கணும். இப்போது உங்களுக்கு பல வேலைகள் இருக்கலாம், பத்து வேலை இருந்தாலும் நீங்கள் பத்தை பற்றி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். உங்களால் அடுத்து ஒரு மூவ் பண்ண முடியாது, எந்த வேலையுமே வந்து செய்ய முடியாது. ஆனால் பத்து வேலையில் நீங்கள் ஒவ்வொன்றா முடிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பத்து வேலையை யோசித்து ஒரு ரெண்டு நாள் வீணாக போகிறதுக்கு அந்த ரெண்டு நாளை நீங்கள் வந்து பத்து வேலையில் ஒரு அஞ்சு வேலையை முடித்தா அது நன்மை தானே. ரெண்டு நாளாகவே ஒன்றும் பண்ணாததுக்கு ரெண்டு நாளில் அட்லீஸ்ட் ஒரு பாதியாவது உங்களால் வந்து ஃபில் பண்ண முடியும் அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம் தானே. அது வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக கிடச்சிச்சுன்னு வச்சுங்களேன், அதை பிடிச்சி கடகடன்னு மேலே ஏறி வந்துடுவாங்க. கொஞ்சம் நெகட்டிவாக கிடச்சதுன்னா அங்கேயே இருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவாக யோசிக்கிறத விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக யோசிங்க. உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான். இப்போ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பேசலை, உங்க கூட சண்டை போட்டுட்டாங்க, அதன் மூலமும் சிறிதளவு நன்மை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் உணரணும். இப்போ அவங்க பேசலை, அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு எதுவும் செய்ய தேவையில்லை, அவங்களுக்கு ஃபேவராக எதுவும் பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு சாதகமாக நம்ம இருக்க தேவையில்லை, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கலாம், அவங்கக்கிட்ட பேசுகிற அந்த வீணாகக்கூடிய நேரம் இனி நம்ம வேலையில் செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருக்கின்ற எல்லாத்துலேயுமே நன்மை தீமை இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற விதம் தான் இருக்குது. அப்போ உங்கள் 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 வாழ்க்கையை நீங்கள் சரியான முறையில் கட்டமைக்கணும், உங்களுடைய லைஃப்பை நீங்கள் செதுக்கி சிறப்பான ஒரு சிற்பமாக மாற்றணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். அது உண்மை. உங்களுக்கு நேரம் தான் ஒத்துழைக்குமோ ஒழிய எல்லாத்தையும் கொண்டு வந்து கையில் கொடுத்துறாது. உங்களுடைய முயற்சியை நீங்கள் தான் எடுக்கணும். அந்த முயற்சிக்கான பலன் பலிதமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி அளவு கடந்த யோசனையை தவிர்த்து விட்டு மனக்குழப்பத்திலிருந்து மீண்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த கஷ்டத்திற்கான காரணத்தை அலசி ஆராய்ஞ்சு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணால் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ன்றதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. எதை பற்றியும் பெருசாக குழப்பிக்காதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக செயல்படுங்க. எதையும் பெருசாக மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுடைய நம்பிக்கை நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தரும். எல்லா விதத்திலும் விபரீத ராஜயோகம் என முன்னேற்றத்தை நிச்சயமாக நீங்கள் வந்து அடையலாம். பொருளாதார ரீதியில் வந்து மாற்றங்களும் சரி, வாழ்வியல் ஏற்றமும் சரி, சிறப்பான பொருளாதார நிலையை உயர்த்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இயல்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய முன்னேற்றம் கட்டாயம் இருக்கணும். அப்போ உங்களுடைய முயற்சி அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். சில விஷயங்களில் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய வேலை எதுவோ அதில் முழு ஃபோக்கஸ்டாக இருங்க. உங்களுடைய கவனம் சிதறதுக்கான அந்த சிறப்பான வழிவகைகள் இங்கே கொட்டி கிடக்கு. உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்வீங்க. ஆனால் சும்மா ஒருத்தன் வருவான், வாடா அதை பார்க்கலாம், இது போகலாம், அங்கே போயிட்டு வரலாம் வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய்ட்டு, ஆனால் உங்கள் வேலை அங்கே நின்றுடும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் வேலையில் தான் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும். மனச்சிதறல் ஏற்படக்கூடாது. செய்கிற வேலையை விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி உங்களுடைய வேலையில் கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய செயலில் கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியும் இருக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் மனதை ஒருநிலைப்படுத்துங்க. இல்லைனா அது மிகப்பெரிய ஆபத்து தான். ஏன்னா இப்போ நல்லா இருக்கக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் வந்து வீணாக்கும் போது பின்வரும் காலங்களில் மறுபடியும் அதே கஷ்டம்தான் நீடிக்கும். அப்போ அந்த மாற்றம்ன்றது கொண்டு வரணும்.
இங்கே உங்களுக்கு லக் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். உங்களுடைய எஃபர்ட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தால் மட்டும்தான் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தரும். உங்களுடைய எஃபர்ட் வந்து ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. ஆனால் லக்கி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் உங்கள் கைக்கு எட்டி அது கையை விட்டு போகிற மாதிரியான ஒரு நிலை. அப்போ வந்து அந்த கிரிப்பாக பிடிக்கணும்னா உங்களுடைய நம்பிக்கை அதிகமாக தேவை. விருச்சக ராசி அனைவருமே இதை கட்டாயமாக பார்க்கணும். ஏன்னா இதை ஒரு முறை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்குள்ளே வந்து ஒரு உத்வேகம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். இப்போ வந்து எப்படி தான் நீங்கள் வந்து நீங்கள் யோசித்தாலும் இப்போ இருக்கின்ற நிலை வந்து நிச்சயமாக விருச்சக ராசிக்கு குரு தொடர்பு இருக்குது, அதே மாதிரி ராகு இது சனியின் தொடர்பும் இருக்குது, கேதுவும் தொடர்பும் இருக்குது. இப்போ இந்த தொடர்பு குருவை மிஞ்சியும் சில செயல்களை செய்யும். அப்போ அதை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டு போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அப்போ அதை எப்படி கட்டுப்படுத்தணும்னா சுறுசுறுப்பாக இருக்க கற்றுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேலையை எடுக்கிறீங்கன்னா அதை எடுத்தவுடன் முடிக்கணும், அதுக்கு என்ன வழி அதை பாருங்கள். அதே மாதிரி ஒரு வேலையில் ஃபோக்கஸ்டாக இருக்க கற்றுக்குங்க. எதுலுமே வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். முடியும்னு நினைங்க, முடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க, முடிக்கலாம்னு நினைங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி அடுத்தவங்க உங்களை குறை சொல்கிறது, அடுத்தவங்க சொல்கிறத பெருசாக இங்கே பொருட்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றம் இருக்காது. உங்களுடைய செயலில் நீங்கள் முழுமையாக ஃபோக்கஸ்டாக தெளிவாக இருங்க. கண்டிப்பாக ஆனஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அது மூலம் வந்து கட்டாயமாக விருச்சக ராசிக்கு வெற்றி வயப்படும். ஏன்னா இப்போ வந்து குரு தொடர்பு உங்களுக்கு நன்மையை தராரு, அதற்கு மீறிய அந்த கேதுவும் சனியின் தொடர்பு உங்களுக்கு அதில் தடங்கல்களை ஏற்படுத்துவாங்க. அந்த தடங்கல்களை நீங்கள் தான் சரி பண்ணணும். அதாவது மனச்சிதறல், மனதை ஒருநிலைப்படுத்த போகிறது முடியாமல் போகிறது, மனக்குழப்பம், அடுத்தவங்க சொல்கிறதையே நினச்சி வருத்தப்படுறது. அப்போது இந்த இடத்துல நீங்கள் ஒருத்தவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட செயலால் புரிய வைப்பதே சிறப்பு. அதிகமாக வந்து எதுக்கும் யோசிச்சிக்காதீங்க, உங்கள் செயலை நீங்கள் சரியாக செய்யுங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஆண் பெண் இருபாலாருமே பலம் பொருந்தியவர்கள் தான். சரிங்களா? அந்த பலம் மறைமுகமானது, வெளிப்படையாக தெரியாது. இவங்களுடைய பலம் இவ்வுலகம் அறியும் பட்சத்தில் அவர்களுடைய வலிமை மிக உயர்ந்ததாக இருக்கும், மிக உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. புரியுதுங்களா? அதுதான் உண்மை. ரொம்ப அமைதியாக இருக்காங்க அப்படின்றதுனால எதுவும் தெரியாதுன்னுலாம் நினச்சிடக்கூடாது. எல்லாம் தெரிஞ்சவங்களும் அமைதியாக இருப்பாங்கன்றதும் ஒரு வகையில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விருச்சக ராசி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு அமைதியாக இருக்கிறது வேஸ்ட். உங்களுடைய செயலை நீங்கள் சரியாக சிறப்பாக செய்யுங்க. உங்களை குறை சொன்னவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணுன்ற எண்ணம், வேகம், வெறி உங்களுக்குள்ளே இல்லை, உங்களுக்குள்ளே கிடையாது. சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களை ஒருத்தவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க, அவங்க முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டணுன்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. அட்லீஸ்ட் அவங்க முன்னாடி நீங்கள் நல்லா வாழலை அப்படின்னா அவங்களுக்கு அது வெற்றி மாதிரி தானே. அட்லீஸ்ட் உங்கள் மன நிறைவுக்காவது ஒரு திருப்தியாக வாழணும்ல. அவங்கள ஜெயிக்க வேணாம். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு தேவையானது வேணும்னா இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த நேரங்களை வீணாக்காமல் உங்களுடைய முயற்சிக்கு முழுமையாக உறுதுணையாக இருங்க. அடுத்தவங்க சொல்கிறத பெருசாக எடுத்துக்காதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி ஒரு சில டிப்ஸ் வந்து பின்பற்ற வேண்டியது அவசியமான ஒன்று. அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் நம்ம அதை பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.